ஓகே.
மறுபடியும் அதே ரீல்.
உனது பேர் எழுதி பக்கத்துல எனது பேரை நானும் எழுதி வச்சேன்.
பாட்டுலாம் நல்லா தான் பாடுற.
தேங்க்ஸ்பா. டான்ஸ் கூட சூப்பரா ஆடுவேன், பார்க்குறீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும். எக்ஸாம் முடிஞ்சு டூ வீக்ஸ் ஆகுது. ரிப்போர்ட் கார்டு எங்கப்பா?
ஆமா. அப் ஐயோ, என்னப்பா கேட்டீங்க?
Card card report card.
Report கார்டாப்பா? Report card ஆப்பா, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த வாட்டி எங்கள் ஸ்கூலில் ரிப்போர்ட் கார்டு தரலப்பா. நான் போய் கேட்டேன் ஏன்னு, பார்த்தா எங்கள் பிரின்சிபல் வந்து இந்த வாட்டி ரிப்போர்ட் கார்டு தர வேணாம்னு சொல்லிட்டாங்களாமா, அதனால தரலப்பா.
அப்படியா?
ம்
ஆனா நான் கேட்கும்போது அப்படிலாம் சொல்லவே இல்லையாப்பா.
ம் நீங்கள் எப்போ கேட்டீங்க?
அதான் லாஸ்ட் வீக் உன்னை ஸ்கூல்ல ட்ராப் பண்ண வந்தேனே, அப்பதான்.
ஆ, அன்னைக்கு நீங்கள் கேட்டது லாஸ்ட் வீக், ஆனால் எங்ககிட்ட சொன்னது இன்னைக்குப்பா. இன்னைக்கு என்ன நிலவரமோ அதை மட்டும் பாருங்க, தேவையில்லாம கலவரம் பண்ணாதீங்க.
தம்பி பாஸ் ஆயிட்டல்ல,
என்னப்பா என்ன பார்த்து இப்படி கேட்ட?
அதனால தான்ப்பா கேட்டேன் பாஸ் ஆயிட்டேன்னு.
அது எப்படிப்பா பாஸ் ஆகாம இருப்பேன்? அதெல்லாம் ஆல் சப்ஜெக்ட் நான் பாஸ். நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அமைதியாக பாட்டு கேட்டுரு. ஓகே?
சரிப்பா, இருந்தாலும் நாளைக்கு உன்னை ஸ்கூல்ல ட்ராப் பண்ண வரேன்.
ம் ரைட்ரா. ஏய் மச்சான், டீ என்னடா
வாடா,
டீ ப்ளீஸ்டா, போடா, அப்புறம் வாடா.
ஒரே செகண்ட் வாடா.
வர முடியாது போடா.
அப்படியா? வாமா. எவ்வளோ கேவலமாக சிரிக்கிறான் பாத்தியா?
ஹை இரு இரு வரேன் ஒரு நிமிஷம்.
எப்படி ஓடி வரான் பாரு.
மச்சான், ஏதோ அவசரமாக கூப்பிட்டியே, என்ன மேட்டர்னு அப்புறமா சொல்லு. நீ என்ன பையங்க?
எனக்கு ஒரு ஹெல்ப்பு.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன்.
எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
என்கிட்ட கேட்க தெரிஞ்சதுல அதே மாதிரி தான் அவன்கிட்ட கேட்கணும். கேளு.
உன்கிட்ட என்ன ஹெல்ப்னு கேட்டால அப்போ நீயே சொல்லு.
அது ஒன்றும் இல்லை மச்சான், அவன் ரிப்போர்ட் கார்டில் கையெழுத்து போடணுமா.
ரிப்போர்ட் கார்டில் சைன் பண்ணுமா?
ம்,
அவ்வளோதானா?
ம்.
ஏய் இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு. என்னடா மச்சான்?
மச்சான் தான் எனக்கு அப்பா.
ஆ?
இல்லை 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 ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இவனோட ரிப்போர்ட் கார்டில் நான் தான் சைன் பண்ணிருக்கேன் அவங்க அப்பாவுக்கு பதிலாக. அதை தான் அந்த பரதேசி இப்படி உளறிட்டு இருக்கான்.
ம் ஆ, நீ பண்ணுப்பா, நீ பண்ணுப்பா.
ஆ? நீ உன் ரிப்போர்ட் கார்டு தான்.
ம். இந்தா.
ஏய் என்னடி மார்க் இது?
ஆ. ம்.
முறைகிறாளே, நல்ல மார்க்கு தான். சரி மாமா, ஆயுதம். ம் இப்போ பாரு உங்கள் அப்பா சைனை எப்படி போடுறேன்னு.
இந்தா.
ம் ம் என்னடா இது எழுத மாட்டேது. இப்போ போட்டுருவோம். ம் டேய் வேறு பெண் இல்லையா?
அதுவா, எக்ஸாம் எழுதி எழுதியே காலி பண்ணிட்டேன்டா.
உங்ககிட்ட ஏதாவது பெண் இருக்கா? அப்பாலே போ சாத்தானே.
என்கிட்ட
ஆ, அது என் பெண்ணு.
வேற வாங்கிக்கூடா.
என்கிட்டயும் இல்லையே.
இல்லையா?
ம்ஹும்.
டேய் இப்போ ஏதாவது வேற பெண் இருக்கான்னு பாடுறா.
ஏய், நானா வச்சு நான் வஞ்சனம் பண்ணின்னு இருக்கிறேன். என்கிட்ட ஏதோ ஒன்று தான்டா, அந்த ஒன்னையும் தூக்கி போட்டேன்.
ஹே பிரபு, சி பெண்ணு எங்கேருந்து வந்து? ஐயோ தகப்பன்.
இந்தாப்பா இதுல போடு, எல்லார் கையெழுத்து நல்லா வரும்.
சர்க்காஸ்டிக் ஜோக்.
ஐயோ போச்சு.
ஐயோ, ஏய் வாடி ஓடிடலாம். ஏய் என்னடி தனியா போற?
டேய், மறக்காம நாளைக்கு சைன் போட்டு எடுத்துட்டு
இப்படிதான் ரிப்போர்ட் கார்டு சைன்
இருடா நானும் வரேன்.
வந்துடுடா.
போடுறியா? எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா நான்.